ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. Abirami அந்தாதியோட 85வது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். போன பாடல்ல ரொம்ப அழகா சொன்னார் abirami பட்டர், உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே அப்படின்னு சொன்னார். என்ன அவ படைக்க மாட்டா, உங்களையும் படையாமல் இருக்குமானால் அவளுடைய பாதங்களை சென்று சரணடையுங்கள் அப்படின்னு, அதுபடி நீங்க பண்ணினேன்னா உங்களுக்கும் பிறவி என்பது இருக்காதுன்னு சொல்லி ரொம்ப அழகா எடுத்து சொன்னார். இதுல நம்மளுடைய துயரங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையும் போக்கக்கூடியவள் அன்னை abirami தான் அப்படின்னு ரொம்ப உறுதிப்பட ரொம்ப அழகா இந்த பாடல் மூலமா நம்மளுக்கு எடுத்து சொல்றார். பார்க்கும் திசை தோறும் பாசாங்குஷமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்குங்கும முலையும் முலைமேல் முத்துமாலையுமே. பார்க்கும் திசை தோறும் பாசாங்குஷமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்கும முலையும் முலைமேல் முத்துமாலையுமே. ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். எல்லா இடத்துலையும் பார்க்கிற இடத்துல எல்லாம் அவளைத்தான் பார்க்கிறேன், அவள் எப்படி இருக்கிறாள் அப்படிங்கிற தோற்றத்தை சொல்றார். அவளுடைய திவ்ய மங்கள ரூபம், அவளுடைய ரூபத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்றார். எப்படி சொல்றாருன்னு அனுபவிக்கலாம். அதாவது எல்லா இடத்திலும் அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமரம் நிறைந்திருப்பவன் இறைவன் இல்லையா? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். எப்படி இருக்காருன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். யாருக்கு எப்படி பக்தி, ஒவ்வொருத்தருடைய பக்தி ஒவ்வொரு விதமானது. 4 விதமான பக்திகள் இருக்குன்னு சொல்றார். மந்தம் மந்தரதரம், தீவிரம் தீவிரதரம். நம்மளோடதெல்லாம் ரொம்ப மந்தம், எந்த பக்தி தெரியல. வெயில்ல பஞ்சு எப்படி எப்படி காஞ்சி இதாகுமோ அது மாதிரி உள்ள பக்தி மந்த பக்தி. தீவிர ஈடுபாடே இருக்காது. ஏதோ போகிற போக்கில் அப்படியே அம்மா தாயே அப்படின்னு ஒரு இது பண்ணுறோம். ஆழ்ந்த பக்தி இருக்கானா இருக்கலாம், ஆனால் அது இன்னும் எப்படி இருக்குமானா தீவிரம் தீவிர தரமாக போகணுங்கிறார் அந்த பக்தி.
வெண்ணெய் மெழுகு உருகினா அது ஒரு பக்தி, அதான் மந்திர தரம்ங்கிறார். வெண்ணெய் உருகிறது மாதிரி தீயில பட்டோன்னு வெண்ணெய் உருகும் இல்லையா, அதுதான் தீவிர பக்தியா. அப்படியே பகவானை பார்த்தோன்னு அப்படியே உள்ளம் உருகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின அந்த வெண்ணெய் மாதிரி நெருப்புப்பட்டு உருகிற மாதிரி தீவிர பக்தி. இன்னும் அந்த தீவிர தரம் எப்படிப்பட்டது, இதுவே ரொம்ப ஜாஸ்தி. இறைவன்கிட்ட அன்பு கொண்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த நிலை ஏற்படும். இதுல சதா சர்வ காலமும் பகவானை நினைந்து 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 உருகி உருகி அப்பேற்பட்ட பக்தி, அது முற்றின நிலை. இதை பார்த்தவர்கள் நிறைய பேர் இருக்கா. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னார் திருவருட்பால. இப்போ உள்ளவன் பிறர் அடுத்தவன் கண்ணுல இது வருதா அவர் என்ன படட்டும்னு சந்தோஷப்படுவான். அந்த மாதிரி இது பண்ணாட்டாலும் மனசுக்குள்ள ஒண்ணு நினைக்காமையாவது இருக்கலாம். தாயுமான சுவாமிகள் என்ன பண்ணாரா, நம்ம எல்லாருமே பகவானை பூஜிக்கிறதுக்கு பூ பறிப்போம். அவர் பூ பறிக்க போனோன்னே அந்த பூவில் வந்து அவருக்கு வந்து பகவானோட உருவம் தெரிஞ்சுதா, உடனே பூ பறிக்கலையா. சரி கையெடுத்தாவது கும்பிடுவோம்னு நினைச்சாராம். கும்பிட்டா அதுவும் செய்யலையா. ஏன்னா எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் இறைவன். நம்ம கும்பிடு போட்டால் முன்னால் உள்ள இறைவனுக்கு கும்பிடு போடுற மாதிரி ஆகும், பின்னால் உள்ளவருக்கு அரை கும்பிடு மாதிரி ஆகிடும். வேண்டாம், அது தொழவும் வேண்டாம்னு நினைச்சார். அவருக்கு ரொம்ப பக்தி முட்டிட்டு எல்லா இடத்துலையும் அவர் பகவானை பார்த்தார். அவர் என்ன சொன்னார், பண்ணேன் உனக்கான பூஜை ஒரு வடிவிலே பாவித்து இறைஞ்ச ஆங்கே பார்க்கின்ற மலர் உடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் அலாமல் இரு கைதான் குவிக்க எனின் நானும் என் உளம் நிற்றி நீ நான் கும்பிடும்போது அரை கும்பிடு, அதனால் நான் பூஜை செய்தல் முறையோ அப்படின்னாராம். இந்த ரொம்ப பக்தியில இன்னும் முத்திர நிலையில ஒரு பாண்டிய மன்னன் மதுரையில வரகுண பாண்டியன்னு ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு இந்த வேப்பம்பழத்தை பார்க்குறாரா மரத்துல, அந்த வேப்பம்பழத்துல மேல உள்ளது சிவலிங்கம் மாதிரி இந்த பானம் இருக்கு இல்லையா, அதை மாதிரி தெரிஞ்சுதான். அதனால அந்த வேப்ப மரத்துக்கே பொன் தகடு கூரையெல்லாம் வேய சொன்னாராம். எப்படி அவரோட பக்தி நிலை பாருங்க. நரிகள்லாம் ஊளையிடுறதா ராத்திரி ஊளையிட்டோன்னு அது ஓங்கார மாதிரி அவருக்கு தோன்றதா. அந்த நரிக்கெல்லாம் பட்டாடை கட்ட சொன்னாராம். இன்னும் வண்டுகள்லாம் தவளை சப்திக்கிறது இல்லையா, அந்த சத்தத்தை என்னது பண்றதுன்னா அவருக்கு வந்து அப்படியே ஹரஹர ஹரஹர ஹர சொல்ற மாதிரி இருந்தா. பொண்ணு மணி குளத்துக்குள்ள வாரி இறங்கோனாராம். இப்படி பக்தி நிலை ரொம்ப முக்தி போன அவருக்கு சிவலோக காட்சியை சோமசுந்தர பெருமான் காட்டினார் மதுரையில. திருவிளையாடல் புராணத்துல இந்த கதை இருக்கு. எப்படியெல்லாம் பக்தி முக்தி போயிருக்கு பாருங்க ஒவ்வொருத்தருக்கு.
இன்னும் நிறைய பக்த விஜயம் படிச்சேன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாண்டுரங்கன் அருள் பண்ணினது அவளோட நிலையெல்லாம் நம்ம நினைச்சே பார்க்க முடியாதது. ஏகநாதர் 12 வருடம் பாண்டுரங்கன் அவருக்கு சிஷ்யனா இருந்து சேவை பண்ணினாராம். அவருக்கு எப்பேற்பட்ட பாக்கியம் கிடைச்சிருக்கு, எப்பேற்பட்ட பெருமை. அவர் காசிக்கு போயிட்டு வந்தாராம், கங்கை ஜலம் எடுத்துன்னு வந்தாராம். அவர் கூட நிறைய பேர் போயிட்டு வந்திருக்கா. யாருமே இந்த ஒரு கழுதை வந்து ரொம்ப கையும் காலையும் உதச்சிட்டு இருந்தோடனே யாருமே ஜலம் கொடுக்கலையா, எல்லாரும் கங்கை ஜலத்தை போய் இந்த கழுதை கொடுக்கறதான்னு நினைச்சாலாம். இவர் உடனே அதோட தன்னோட கங்கை ஜலத்தை எடுத்து அப்படியே இந்த கழுதைக்கு கொடுத்தோடனே அது வந்து கையை காலை உதறிட்டு பாண்டுரங்கனா காட்சி இருந்தாராம். ஏன்னா அந்த கழுதைக்குள்ளேயே அவர் பாண்டுரங்கனை பார்க்கிறார். அப்போ அவளுடைய பார்க்கும் திசையெல்லாம் பாரதியார் என்ன அழகா பிரகலாதன் எல்லா இடத்துலையும் பார்த்தார். அவனுடைய தந்தைக்கு இரண்யகசிபுக்கு நாராயணன் எங்க இருக்கானே தெரியல. அத மாதிரிதான் வைஷ்ணவன்னா யாருன்னு கேட்டார் காந்திஜிக்கு ஒரு பாடினா, வைஷ்ணவ ஜனத்தோ தேனே ககியேன்னு. வைஷ்ணவன்னா யாருன்னா பிறருடைய இன்ப துன்பத்தை தனதன எண்ணுபவன் தான் வைஷ்ணவன்னு சொன்னார். அந்த மாதிரி அந்த முதிர்ந்த பக்தி நிலை, அன்புள் உருகி அழுவன் அரற்றுவன் என்பும் உருகி ஈரா பகல் ஏத்துவன் என் பொன்மணியை இறைவனை ஈசனை தின்பன் கடிப்பன் திருத்துவன் நானேன்னு திருமூலர் திருமந்திரத்துல சொன்னார். அவருடைய முக்தி வந்து நிலை, பக்தி முத்தின நிலை. பிரகலாதனுடையது அதே மாதிரி. அது மாதிரி பார்க்கும் திசை தோறும், ஏன்னா கற்பூரம் மாதிரி இருக்கணுமா. பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ண கொண்டு போகும்போது நம்ம எல்லா கற்பூரமும் கொண்டு போகிறோம் கோவிலுக்கு போகும்போது. ஆனால் எல்லாம் திரும்பி வந்துடும். கற்பூரத்தை கொடுத்தா அது திரும்பி வருமா? வரதில்லை. ஏன்னா அது கரைஞ்சி உருகி கலந்துடுறது. அதே மாதிரி அந்த நிலையில பகவானோட உருகி கலக்கணுங்கிற அந்த பக்தி இருக்கணும். அதனால தான் பார்க்கும் திசை தோறும் நம்ம சொல்லுவா, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு தெரியுது மாதிரி நம்மளுக்கு பார்க்குற திசையெல்லாம் அவனாக தெரியணும். பாரதியார் அந்த நிலையில பார்த்த சக்தி அவருக்கு எங்கெங்கு காணினும் சக்தியடானர். மூர்த்திகள் மூன்று பொருள் ஒன்று, அந்த மூலப்பொருள் ஒளியின் குன்று நேர் திகழும் அந்த ஒளியை எந்த நேரமும் போற்று சக்தி. இன்றைக்கு அவருடைய டிசம்பர் 11 பாரதியாரோட பிறந்த தினம். ஒரு எப்பேற்பட்ட மகாகவி. சந்திரன் ஒளியில் அவளைக் கண்டேன் சரணம் என்று புகுந்து கொண்டேன்னு சொன்னார். யாதுமாகி நின்றாய் காளி, இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். அதுல என்ன சொல்ற? பூதம் ஐந்தும் ஆனாய் காளி, பொறிகள் ஐந்துமானாய், போதமாகி நின்றாய் காளி, பொறியை விஞ்சி நின்றாய், அப்படின்னு சொல்லி மகாசக்தி இதுல விண்டுரைக்க அரிய அரிய தாய் விரிந்த வான வெளி என நின்றனை அண்ட கோடிகள் வானில் அமைத்தனை அவற்றில் எண்ணற்ற வேகம் சமைத்தனை மண்டலத்தை அணு அணுவாக்கினால் வருவது எத்தனை அத்தனை யோசனை கொண்ட தூரம் அவற்றிடை வைத்தனை கோலமே நினை காளி என்று ஏத்துவேன் அப்படின்னு சொன்னார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளியை எப்படி போற்றினார்? இன்னும் பாரதியார் கண்ணன காக்கை சிறகினிலே நந்தலாலான கரிய நிறம் பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலான பார்ப்பது எல்லாமே அவராக தெரிஞ்சது. abirami பட்டரோட நிலை அந்த நிலை. அது மாதிரி அப்புறம் எல்லா உலகமும் ஆனாய் நீயே ஏகம்ப மேவி இருந்தாய் நீயேன்னு எல்லா இடத்துலையும் அப்படியே பார்த்து அவள்லாம் கண்ணால் கண்ட காட்சி அனைத்திலுமே இவர் abirami யை பார்க்கிறார். அதனால தான் அப்படி அழகா சொல்லியிருக்கார். பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும். எப்படி பார்த்திருக்கார்? பார்த்தார் எல்லா திசைதோறும், பார்க்கும் திசைதோறும் எல்லா இடமும் பார்த்துட்டார். எப்படி பார்த்திருக்காரான்னா abirami யோட திவ்ய மங்கள ஸ்வரூபம் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படியே வண்டுகள் எல்லாம் மொய்க்கும் ஐந்து மலரம்புகளை தன்னுடைய வலது முன் கையிலையும் இடது முன் கையில இனிய கரும்பாலான வில்லு, இடது பின் கையில பாசத்திற்கான கயிற்று, வலது பின் கையில அங்குசம், எல்லா ஆணவத்தை அடக்கக்கூடிய அங்குசம் இதா தோற்றமளித்தார் அவருக்கு. நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாயின்னு ஒரு பாடல் அனுபவிச்சோம் இல்லையா? எப்படி முழு தோற்றமும் அவருக்கு இப்படி தெரியறதுன்னா அவளையே மனசுல இருத்தி பார்க்கிற இடமெல்லாம் அவளையே பார்த்ததுனால்தான் அவருக்கு தோணிருக்கு. இப்பேற்பட்ட பாக்கியம் அவர் அவளை அப்படி தரிசிக்கிறார் அவர் வந்துட்டு. அதனால ஏன் வந்து சிறைன்னு சொல்லி அழகா சொல்லிட்டார். இரண்டு பொருள் வரும்படி குளிர்ச்சியை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறதா, இல்லை இறகுகள், சிறைகள்னா இறகுகள் சொல்லுவோம், அதுவும் வந்து பனியை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறதுனால அதிக குளிர்ச்சி உடையதாக இருந்ததுன்னு இரண்டு பொருள்படி இந்த மலர் அம்புகள். ஏன்னா அது மன்மதனுடைய பானங்கள், ஐந்து மலர் அம்புகள் நம்ம பார்த்துருக்கோம், இதெல்லாம் அனுபவிச்சிருக்கோம் நிறைய. அதனால தான் மன்மதனை கூட சிறைப்பிடித்து வைத்திருக்கிறாள்னு சொல்லலாம்னு சொல்றார் அவர் வந்துட்டு. ஏன்னா காம ஜெயம் பெறுவதற்கு நாம ஜபம் பண்ணணும், அப்படின்னா தான் நம்ம காமனை ஜெயிக்க முடியும். அதனால தான் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும். எல்லா என்னுடைய கஷ்டங்கள் நீ இப்படி தோற்றமளிக்கும் போதுக்கு என்ன என்ன கஷ்டம் வரப்போறதுங்கிறார். எல்லா அல்லல்களையும் நீ இல்லாமல் செய்பவள் அப்படின்னு சொல்றார்.
நமக்கு எத்தனை விதமான அல்லல்கள், நம்ம மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இதனால வரக்கூடிய அல்லல்கள் எல்லாம், மூவாசை, ஆணவம், கண்மம், மாயை, மும்மலங்கள், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதீகம், ஆதி ஆத்மீகம்னு மூன்று விதமான தாபத்ரயங்கள், பால பருவம், குமார பருவம், விருத்த பருவம்னு அதுலேயும் ஒவ்வொரு விதங்கள் நம்ம அனுபவிச்சுட்டு வரோம். மூன்று பருவங்கள், இதையெல்லாம் இல்லாமல் ஆக்குபவளாம். ஏன்னா தேவியரின் வடிவமாக விளங்கக்கூடிய திரிபுரையாள் அப்படின்னு சொல்ற. யாரு அல்லல்கள் எல்லாவற்றையும் அப்பரடிகள் என்ன சொன்னார்? அல்லல் என் செய்யும் அருவினைதான் என் செய்யும், தொல்லை வல்வினை தொந்தம்தான் என் செய்யும், தில்லை மாநகர் சிற்றம்பலவனானற்கு எல்லையில்லா அடிமை பூண்டேனுக்கே அவனுக்கே நான் ஆட்கொண்டேன். அப்படிப்பட்ட எனக்கு அல்லல் என்ன செய்யும்னு சொல்வர். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம் நல்ல குணமதிகமா மருணை கோபுரத்தின் மேவும் கணபதியை கை தொழுதற்கால நம்ம நிறைய அந்த பாட்டை அனுபவிச்சிருக்கோம். அதிலும் தீர்க்கும் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம்னு எல்லா போகா துயரம் போம்னு சொல்லிட்டார். மீண்டும் பிறவா நிலை அருளக்கூடியவள், அதனால அல்லலே எனக்கு வராது, அதனால எனக்கு அல்லலில் இல்லாமல் செய்கின்றாள் அப்படின்னு சொல்றார். அம்பாளுடைய திருமேனி எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணர் அல்லல்களை எல்லாம் எளிதாக சமாளிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஏன்னா பகவானுக்கே அடிமை செய்தவர்கள் எல்லாருமே சுகத்துல இருந்தான்னு சொல்லலை, அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்களுக்கு எத்தனை பேர் கஷ்டம் கொடுத்திருப்பா, ஆனாலும் அவர்கள் இறைவனுடைய தியானத்தை விடாமல் செய்து அதையெல்லாம் எளிதாக கடந்தார்கள் என்பதுதான் உண்மை இல்லையா? அம்பாள் எப்படி இருக்கானா, சிற்றிடையும் வார் குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமேன்னு சொல்றார். அம்பாளுக்கு மிகவும் பிடிச்சது முத்து மாலை. ஏன்னா கணபதி போர்ல போயிட்டு வந்து வென்றுட்டு வந்தோடனே ஒரு முத்து மாலையை கொண்டு வந்து அம்மாவுக்கு பரிசா கொடுத்தாராம். அதைத்தான் அம்பாள் விரும்பி போட்டுட்டாளாம் பிள்ளையார் கொடுத்ததை. அதனால தான் அம்பாளுடைய திருமேனியில மெலிந்த இடுப்பு சிற்றிடை சொல்ற, வாசனை மிக்க சந்தன குழம்பால பூசிய த பர அபர ஞானங்கள் வார் குங்கும முலை, அதனால அது முத்து மாலையினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்ற. ஏன்னா நிறைய நம்ம இதை அனுபவிச்சிட்டோம், எல்லாரும் சொல்லியிருக்கா. அம்பாளோட இடை, அம்பாளுடைய முலை, அந்த முத்து மாலை எல்லாம் ரொம்ப அனுபவிச்சிருக்கோம் இது வரைக்கும். அதனால எப்பேற்பட்ட அந்த பக்தி முற்றின நிலை, அந்த தியான நிலை கிடைச்சால்தான் இந்த மாதிரி ஒரு தரிசனம் எல்லாமே கிடைக்கும்.
அப்படியே அந்த தியானத்தினால் அவருக்கு அவர் அதை உள்ளது உள்ளபடியே பார்க்கக்கூடிய ஒரு சக்தி கிடைத்தது. அதனால்தான் abirami அன்னை தன்னுடைய உண்மை வடிவத்தை மாற்றாத அவருக்கு காட்டினாள்னு சொல்றார். ஏன்னா இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா அன்னையை அவர் எப்படி தரிசித்தார் அப்படின்னு சொல்றார். அருணகிரியாரும் பாடியிருக்கார், ஓலையும் தூதனும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே, கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமேனு கந்தர் அலங்காரத்துல நம்ம அனுபவிச்சிருக்கோம். அப்போ அந்த தியானம் செய்யும் போது அது மனது ஒடுங்கும் போது இந்த நிலையெல்லாம் அவர்களால கண்ணை மூடினோடனே அவர்களுக்கு இந்த உருவம் தியானத்தினால சித்திக்கிறது. நம்ம ஒரு கொக்கு உட்கார்ந்துட்டு இருக்கோம், அதுக்கு முன்னாடி சின்ன மீன்லாம் போனால் அது வந்து பார்க்காது. பெரிய மீன் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம். கொக்கு நாமெல்லாம் ஜீவன், ஜீவன் தான் இந்த கொக்கா சொல்லலாம். குளம்ங்கிறது சம்சாரம். இந்த சம்சாரங்கிற இதில் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். பெரிய மீன் இறைவன், இறைவன் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியணும். அந்த இறைவன் அருள் கிடைக்கும் வரை இந்த உலக சுகங்கள்ல மனத்தை ஈடுபடாமல் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்குங்கிற மாதிரி அந்த மெடிடேஷன் தியானம் பண்ண பண்ண பண்ணத்தான் நம்மளுக்கு வந்து அந்த மைண்டு இதாகி அது சித்திக்கும் அப்படிங்கிற. மனசை அடக்கினாலே அது தியானம்ங்கிற. அதனால தான் சிந்தையை அடக்கல். ஒரு சமயம் ஆதிசங்கரரோட பிரதம சீடர் பத்மபாதர் காட்டில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கானா. ஒரு ஏகாதசியும் போது ஏகாந்த தியானத்தில் இருக்க, நரசிம்ம தியானத்தில் உட்கார்றார் அவர். அப்போ ஒரு வேடன் வரான். வேடன் வந்தோடனே இவர் வந்து என்னடா இங்கே உட்காந்துட்டு இருக்காரே தனியாக, இந்த கொடிய மிருகங்கள்லாம் இருக்கே, இவர் இங்கே உட்கார வேண்டாம்னு சொல்லுவோன்னு அவரை இங்கேருந்து போங்கோன்னு சொல்கிறார். உடனே பத்மபாதர் சொல்கிறாரா, நானும் ஒரு மிருகத்தை தேடி தான் வந்திருக்கேன் அப்படின்னாராம். உடனே காட்டில் என்ன மாதிரி மிருகம் வேணும்னு சொல்லுங்க, நான் வேடன் தான் வேட்டையாடி கொண்டு வரேங்கிறான். உனக்கெல்லாம் தெரியாதுப்பா அப்படிங்கிறா. இல்லை, நான் காட்டில் எனக்கு தெரியாத மிருகமே கிடையாது, நீ எந்த அப்படின்னு. இவருக்கு என்னடா இது, இந்த வேடன் நம்மளை இந்த தியானம் பண்ண விடாமல் ரொம்ப படுத்துறாருன்ட்டு அவருக்கு கோவம் வந்துருத்தான். உடனே பாதி மனிதனாகவும் மனித உடலோட ஒரு சிம்ம முகத்தோட இருக்கிற அந்த மிருகத்தை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி திருப்பி உட்காந்துட்டுறான் தியானத்துல. இந்த வேடனுக்கு என்னடா இது, நாமளும் இந்த காட்டுல ரொம்ப நாளா இருக்கோமே, இந்த மாதிரி ஒரு மிருகத்தை நம்ம பார்த்ததே இல்லையே. அவன் சிந்தனை ஃபுல்லா சிம்ம முகமும் இந்த மனித உடலும் இருக்கிற மிருகம் எங்க இருக்குன்னு தேடி அதே ஏக சிந்தனை அவனுக்கு தேடிண்டே இருக்கான். பகல்லேருந்து ராத்திரி சாயங்காலம் இப்படி இருட்டுற நேரம் வரைக்கும் தேடினாலும் அவனுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு விலங்கு கிடைக்கல. இந்த வேடனுக்கு என்னடா இது, அவர் எப்படி பார்த்துருக்காரு, நம்ம பார்க்காம போயிட்டோமேன்ட்டு அந்த சிந்தனையிலே எப்படி அவர்கிட்ட போய் சொல்றதுன்னு நினைக்கும் போது அவருக்கு பக்கத்தில் உள்ள ஒரு புதர்லேருந்து ஒரு கர்ஜனை கேட்டதாம்.
கேட்டோன்னு அங்க பார்த்தா அதே மாதிரி சிம்ம முகத்தோட மனித உடலோட ஒரு சிங்கம் அங்க நரசிம்மம் இருந்துதான். உடனே அந்த மிருகத்தை பிடிச்சிட்டு நேர பத்மபாதருக்கு எதிர்க்க வந்து இந்தாருங்க நீங்க கேட்ட மிருகம்னு சொல்லி நிறுத்துறாராம். இப்ப ஏற்பட்ட பக்தி அவருக்கு. அந்த வேடனுக்கு சிந்தனை ஃபுல்லா அதைத்தான் மனசுல நம்ம ஏக சிந்தனை அப்படிங்கிறார். சிந்தையை சித்தத்தை சிவன் பால்வைங்கிற மாதிரி அவனுக்கு ஒரே குறிக்கோள், அந்த மாதிரி ஒரு மிருகம் எங்க இருக்குங்கிறது மட்டும்தான். அப்ப தன்னை அறியாமலே அந்த நரசிம்மத்தையே நினைச்சுட்டு இருந்ததுனால அந்த வேடனோட கண்ணுக்கு அவர் காட்சி கொடுத்துருக்கார். அப்ப மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கிறது வேற சிந்தனை இல்லாம அந்த சிந்தனை. பத்மபாதருக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சா, இந்த மாதிரி இது எனக்கு கிடைக்காம இந்த வேடனுக்கு கிடைச்சிருத்தேன்னு நினைச்சாரு. அதனால தான் எங்க நரசிம்மன்னு கேட்டோன்னே அவருக்கு வந்து தெரியலையா, கண்ணுக்கு தெரியலையா பத்மபாதருக்கு. ஏன்னா அவர் வந்து சும்மா தியானத்தினால இவனுக்கு எங்க கிடைக்க போறதுன்னு நினைச்சிட்டார். அந்த வேடன் கொண்டு வந்த நரசிம்மத்தோட கர்ஜனை மட்டும்தான் அவருக்கு கேட்டதா. அப்போ அந்த யோகிகளுக்கு கூட கிடைக்காத நரசிம்மம் உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு ரொம்ப ஆச்சரியமா கேட்டோன்னே, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, நான் இதே எண்ணத்தோட நீங்க சொன்னோன்னா அதோடையே நான் தேடி அலைஞ்சேன், அதனால தான் எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னாராம். அப்போ கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணினா மட்டும், கருத்தை செதற விட்டுண்டு தியானம் பண்ணினால் அது தியானம் இல்லை. அப்போ இறைவன் கூட நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டான். அதனால உடல் அலைந்து திரிந்தாலும் கூட, கண் திறந்திருந்தாலும் கூட, கருத்தை சிதற விடாமல் இருக்கும் பொழுது அந்த தியானம் நம்மளுக்கு சித்தி ஆகும்னு இதன் மூலமா நமக்கு தெரியுது. அதனால தான் எல்லாரும் என்ன சொல்வா, சம்சாரத்துல இருந்தா கூட உன்னால தியானம் பண்ண முடியும்னு சொல்றா. சிந்தனையெல்லாம் அவன் கிட்டக்க இருக்கணும், வேற சிந்தனையே வேண்டாம். அதனால தான் எப்பொழுதும் அவனே சிந்தனையில ஏக்கமா நினைக்கும் போது நம்மளுக்கு அந்த தியானம் சித்தி ஆகும்னு இதன் மூலமா நம்மளுக்கு தெரியுது. இதைத்தான் அவரும் சொல்றாரு. அவருக்கு வந்து பார்க்கும் இடமெல்லாம் அவருக்கு abirami எப்படி காட்சி தந்தார்னா ரொம்ப அழகா அவரால் நம்மளுக்கு சொல்ல முடிஞ்சது. நாமளும் அந்த abirami யை தரிசிக்கிறதுக்கு ஏக சிந்தனையோட நிச்சயமா அவளையே நாம தொழுவோம். நமக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. abirami அன்னைக்கு ஜெய். abirami அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.